அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. 3 நீண்ட ஆண்டுகளாக இரண்டு நீலக்கண்களுடைய ஆண்கள் ரகசியமாக பூமிக்கடியில் ஒரு சுரங்கத்தை தோண்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித கப்ருக்கு அருகில் வந்தனர். அவர்களுக்கு நமது அன்பான நபியின் புனித உடலை திருடுவதற்கு சற்று முன்பு அவர்கள் ஒரு அதிசயமான சம்பவத்தை சந்தித்தனர். அது லட்சக்கணக்கான மக்களை முழுமையான அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆனால் கேள்வி எஞ்சியிருக்கிறது. அந்த இரண்டு ஆண்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உடலை திருட முயன்றது ஏன்? எந்த தெய்வீக தலையீடு அவர்களின் பிடிபடுதலுக்கு காரணமானது? அவர்களின் இறுதி தீர்ப்பு என்ன? அவர்களுக்கு தெரியாதது நகரத்தின் ஒரு காப்பாளர் அதிசயமான வகையில் மேலிருந்து எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருந்தார் என்பதுதான். பின்னர் நடந்தது வரலாற்றின் பக்கங்களில் என்றென்றும் பதிவு செய்யப்பட்டது. 557 ஹிஜ்ராவின் ஆழமான இரவில் சுல்தான் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மதி அல்லை தஹஜ்ஜுத் தொழுகையை நிறைவேற்றி கண்ணீருடன் நீண்ட நேரம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். பின்னர் சோர்வடைந்து அவர் தூங்கினார். சுற்றுப்புறங்கள் முழுமையாக அமைதியாக இருந்தன. ஒரு முழுமையான அமைதியான இரவு, எங்கும் சத்தமில்லை. அந்த நொடியில் அவர் ஒரு அசாதாரண கனவு கண்டார். கனவில் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அறையில் இருந்ததை கண்டார். எந்த அறிமுகமும் இல்லாமல் நபி இரண்டு நீல கண்களுடைய ஆண்களை சுட்டிக்காட்டி கூறினார், ஓ நூருத்தீன் மஹ்மூத், அவர்கள் என்னை தொந்தரவு செய்கின்றனர். அவர்களிடமிருந்து என்னை விடுவிக்கு. இந்த பயங்கர கனவால் அதிர்ச்சியடைந்து சுல்தான் திடீரென எழுந்தார். அவரின் தூக்கம் சிதைந்தது. பயத்துடனும் அதிசயத்துடனும் அவர் அமைதியின்றி அறையில் நடந்து சிந்தித்தார். இந்த ஆட்கள் யார்? அவர்கள் எந்த சதித்திட்டத்தை நடத்துகின்றனர்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போது கபிர் வாழ்க்கையில் இருக்கிறார்கள். யாராவது அவரை எப்படி தொந்தரவு செய்வார்? அவரின் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. ஷைத்தான் நபியின் உருவத்தில் வரமாட்டான். எனவே நான் உண்மையில் ஒரு உண்மையான கனவு கண்டேனா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ சொல்ல முயற்சிக்கிறார்களா? அவரின் இதயம் பயத்துடன் நடுங்கியது. உடனே அவர் எழுந்து உழு செய்து குளித்து பின்னர் அழுது கொண்டு அல்லாஹ்விடம் உதவி கோரினார். அத்தகைய கனவை யாரிடம் சொல்ல வேண்டும் அல்லது யாரிடம் ஆலோசிக்க வேண்டும் என்பதை அவரால் முடிவு செய்ய முடியவில்லை. நீண்ட நேரம் பிரார்த்தனை செய்த பிறகு அவர் மீண்டும் படுத்தார். தூங்கிய உடனே அவர் அதே கனவை மீண்டும் கண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் கூறினார், ஓ நூருத்தீன் மஹ்மூத், இந்த இருவரிடமிருந்து என்னை காப்பாற்று. இந்த முறை அவர் தாமதம் செய்யவில்லை. சுல்தான் படுக்கையிலிருந்து எழுந்து அல்லாஹ்வின் பெயரை உச்சரித்துக் கொண்டு எழுந்து மீண்டும் உழு செய்து தொழுகைக்கு நின்றார். பயத்துடன் நடுங்கியும் கண்ணீர் வழியும் செய்து அவர் 2 ரகத் பிரார்த்தனை செய்தார். பின்னர் நீண்ட நேரம் அழுது கொண்டு பிரார்த்தனையை தொடர்ந்தார். இரவு இன்னும் நீண்டதாக இருந்தது. உலகமே அமைதியாக இருந்தது, ஒரு பெரிய ஆபத்து அருகில் வருவது போல.
ஒரு காணாத பயம் சுற்றிலும் பரவியது. சுல்தான் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மதஹி அல்லை வானத்தை நோக்கி கனவில் கண்ட அந்த இரண்டு ஆண்கள் தன்னை நோக்கி ஓடி வருவதை கண்டார். அவர் அந்த பயங்கர முகங்களை மறக்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. இறுதியாக அவர் கண்களை மூடிப்படுத்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் தூங்கினார். அதே கனவை மீண்டும் கண்டார். கனவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் கூறினார், நூருத்தீன் மஹ்மூத், இந்த இரண்டு ஆண்களிடமிருந்து என்னை விடுவிக்கு. இந்த கனவை கண்டு சுல்தான் அழுது கொண்டு எழுந்தார். இந்த முறை அவர் இனி சந்தேகிக்கவில்லை. அன்பான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித கபர் ஆபத்தில் இருப்பதாக அவரின் இதயத்தில் வலுவான நம்பிக்கை பிறந்தது. அவர் உடனே உழு செய்து ஃபர்ழ் தொழுகையை நிறைவேற்றினார். பின்னர் அவர் தனது பிரதம மந்திரி ஜலாலுத்தீன் மௌசூரிடம் சென்றார். ரகசியமாக அவர் முழு கனவையும் வெளிப்படுத்தி இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஜலாலுத்தீன் கூறினார், சார், நீங்கள் இன்னும் தாமதம் செய்கிறீர்களா? நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித ஓய்விடம் கடுமையான ஆபத்தில் இருக்கிறது. அதனால்தான் அவர் உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கிறார். நேரத்தை வீணாக்காதீர்கள். உடனே மதீனாவுக்கு புறப்படுங்கள். சுல்தான் இனி தாமதம் செய்யவில்லை. 16,000 குதிரைப்படை வீரர்களுடனும் அபாரமான செல்வத்துடனும் அவர் பாக்தாத்திலிருந்து மதீனாவுக்கு புறப்பட்டார். 17 நாட்கள் இரவு பகல் பயணம் செய்த பிறகு அவர் மதீனா ஷரீஃபில் வந்தார். அவர் உழு செய்து தூய்மைப்படுத்தி 2 ரக்காத் நஃபில் தொழுகையை நிறைவேற்றி நீண்ட நேரம் அழுது கொண்டு பிரார்த்தனை செய்தார். பின்னர் அவர் மதீனாவை தனது முழு படையுடன் சுற்றி வளைத்தார். அவர் உடனே உத்தரவிட்டார், வெளியிலிருந்து யாரும் மதீனாவில் நுழையக்கூடாது, மதீனாவில் உள்ளவர்களில் யாரும் வெளியே செல்லக்கூடாது. அதன் பிறகு சுல்தான் ஜும்மா குத்பாவை நிறைவேற்றி, மதீனாவின் அனைத்து குடிமக்களையும் நான் அழைத்து ஒரு உணவு வழங்க விரும்புகிறேன். எனது வேண்டுகோள், ஒரு நபர் கூட இந்த அழைப்பிலிருந்து விலகக்கூடாது. சுல்தான் தானே ஒரு பிரம்மாண்டமான விருந்தை ஏற்பாடு செய்தார். அவ்வாறு மதீனாவின் ஒவ்வொரு நபரும் இந்த அழைப்பில் பங்கேற்க முடியும். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உணவு தொடங்கியது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் உண்டனர். தொலைதூர இடங்களில் உள்ளவர்களையும் குதிரைகள் மற்றும் கழுதைகளில் கொண்டு வந்து விருந்தில் பங்கேற்றனர். அவ்வாறு சுமார் 15 நாட்களுக்குள் எண்ணற்ற மக்கள் சுல்தானின் அரச விருந்தில் பங்கேற்றனர். இறுதியாக சுல்தான் கேட்டார், யாராவது எஞ்சியிருக்கிறார்களா? இருந்தால் அவர்களையும் விருந்துக்கு கொண்டு வாருங்கள். பின்னர் நம்பகமான ஆதாரங்களிலிருந்து அவரிடம் கூறப்பட்டது, இல்லை சார், யாரும் எஞ்சவில்லை. இதை கேட்டு சுல்தான் ஆழமான சிந்தனையில் ஆழ்ந்தார். அவர் சிந்தித்தார், யாரும் எஞ்சவில்லை என்றால் கனவில் கண்ட அந்த சாபக்கேடான 2 நபர்கள் எங்கே? நான் ஒவ்வொரு விருந்தினரையும் கவனமாக கண்காணித்தேன். ஆனால் யாருடைய உருவமும் கனவில் உள்ள இருவருடன் பொருந்தவில்லை.
எனது பணி தோல்வியடையுமா? சிந்தனையில் மூழ்கி அவர் மீண்டும் அறிவித்தார், மதீனாவில் அனைவரும் விருந்து உண்டதில்லை என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் தேடுங்கள். பின்னர் யாரோ கூறினார், சார், எனக்கு தெரிந்தவரை இரண்டு நபர்கள் இன்னும் எஞ்சியிருக்கின்றனர். அவர்கள் அல்லாஹ்விடம் மிகவும் பக்தியுள்ளவர்கள். யாருடைய விருந்திலும் பங்கேற்க மாட்டார்கள் அல்லது பரிசுகளை ஏற்க மாட்டார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் மற்றவர்களுக்கு தானம் வழங்குகின்றனர். அமைதியானவர்களும் அன்பானவர்களும் பொது கவனத்திலிருந்து விலகியிருப்பவர்கள். இதை கேட்டு சுல்தானின் கண்கள் மின்சாரத்துடன் பிரகாசித்தன. தாமதம் செய்யாமல் அவர் சில உதவியாளர்களுடன் அவர்களின் வசிப்பிடத்துக்கு சென்றார். அங்கு அவர் கனவில் கண்ட அந்த இரண்டு நபர்களை கண்டார். அவர்களைக் கண்டு சுல்தானின் முகம் கோபத்தால் சிவந்தது. அவர் கேட்டார், நீங்கள் யார்? நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள்? நீங்கள் ஏன் எனது விருந்தில் பங்கேற்கவில்லை? அவர்கள் பதிலளித்தனர், நாங்கள் மேற்கிலிருந்து ஹஜ் நிறைவேற்றிய பிறகு வந்தோம். நாங்கள் இங்கு சியாரத்துக்கு வந்தோம். அன்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அன்பில் மூழ்கியுள்ளோம். நாங்களால் திரும்ப முடியவில்லை. எனவே நாங்கள் இங்கு தங்கினோம். வழிபாட்டிலும் குர்ஆன் ஓதுதலிலும் நஃபில் தொழுகைகளிலும் நேரத்தை செலவழிக்கிறோம். எங்கள் நம்பிக்கை அல்லாஹ்வில் மட்டுமே. நாங்கள் வேறு யாருடைய விருந்துக்கும் செல்வதில்லை. மக்கள் கூறினர், சார், அவர்கள் இங்கு நீண்ட காலமாக இருக்கின்றனர். அவர்கள் மிகவும் நல்லவர்கள். அவர்கள் எண்ணற்ற ஏழைகள், அனாதைகள், உதவியற்றவர்களை உதவுகின்றனர். பலர் அவர்களின் தானத்தால் வாழ்கின்றனர். சுல்தான் மீண்டும் அவர்களின் முகங்களையும் நடத்தையையும் ஆழமாக கண்காணித்தார். அவர் உறுதிப்படுத்தினார், இவர்கள்தான் அந்த இரண்டு நபர்கள். இப்போது அவர் கடுமையான மற்றும் தீவிரமான குரலில் கூறினார், உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் யார்? நீங்கள் இங்கு ஏன்? ஆனால் அவர்கள் அதே விஷயத்தை மீண்டும் கூறினர். நாங்கள் ஹஜ் மற்றும் சியாரத்துக்கு மட்டுமே வந்தோம். அன்பான நபியுடன் அருகில் இருப்பதே எங்கள் ஒரே இலக்கு. சுல்தான் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத் அல்லை இனி வேறு யாரையும் கவனிக்கவில்லை. அவர் நேரடியாக உத்தரவிட்டார், அவர்களை அங்கு தடுத்து வைக்குங்கள். பின்னர் அவர்தானே வீட்டை முழுமையாக சோதனை செய்ய சென்றார். சோதனையில் பல விலைமதிப்பற்ற பொருட்களும் சில அரிய புத்தகங்களும் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் அவர் கண்ட கனவை விளக்கக்கூடிய எதுவும் கண்டெடுக்கப்படவில்லை. இந்த அறியப்படாத ரகசியத்தை கண்டுபிடிப்பதில் தோல்வியடைந்ததால் சுல்தான் படிப்படியாக அமைதியின்றி ஆனார். ஒரு பக்கம் கனவின் முக்கியத்துவம் அவரின் இதயத்தில் ஆழமான சிந்தனையை உருவாக்கியது. மறுபக்கம் எதுவும் கண்டுபிடிக்காதது அவருக்கு பெரிய துயரத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் மதீனாவில் பலர் அவர்களை பரிந்துரைத்தனர். அவர்கள் கூறினர், சார், அவர்கள் வயதானவர்கள்.
அவர்கள் பகல் முழுவதும் நோன்பு நோக்கின்றனர், இரவுகளின் பெரும்பகுதியை வழிபாட்டில் செலவழிக்கின்றனர். அவர்கள் ரவுதா ஷரீஃபுக்கு அருகில் 5 நேர தொழுகையை நிறைவேற்றுகின்றனர். அவர்கள் ஜன்னத்துல் பகீக்கு தினசரி செல்கின்றனர். சனிக்கிழமைகளில் குபா மஸ்ஜிதுக்கு செல்கின்றனர். யாராவது ஏதாவது கேட்டால் அவர்கள் வெறுங்கையுடன் திரும்புவதில்லை. அவர்களின் விளக்கத்தை கேட்டு சுல்தான் உண்மையில் அதிசயப்பட்டார். இருந்தாலும் அவர் விட்டுக் கொடுக்கவில்லை. அவர் இப்போது அறையின் மேலும் ஆழமான விசாரணைக்கு கவனம் திருப்பினார். அவர் அறையில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் கவனமாக கண்காணிக்கத் தொடங்கினார். இன்னும் சந்தேகத்திற்குரிய எதுவும் அவரின் கவனத்தில் படவில்லை. இறுதியாக ஒரு கட்டத்தில் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத்தஹ் அல்லை தனது உதவியாளர்களிடம் கூறினார், அவர்களின் தொழுகைப்பாயை உயர்த்தி காட்டுங்கள். உதவியாளர்கள் உத்தரவை பின்பற்றினர். பாய் தரையில் விரிக்கப்பட்டிருந்தது என்பதை கண்டனர். சுல்தான் பின்னர் தரையையும் நீக்குங்கள் என்று கூறினார். தரையை உயர்த்திய போது கீழே ஒரு பெரிய கல் தோன்றியது. சுல்தான் அதையும் நீக்க உத்தரவிட்டார். கல்லை நீக்கியவுடனே கீழே ஒரு சுரங்கம் கண்டெடுக்கப்பட்டது. அது மிக தொலைவு நீண்டு கிடக்கிறது. புனித ரவுதாவுக்கு ஆபத்தான வகையில் அருகில் வந்திருந்தது. இதைக் கண்டு நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத் அலி மின்னல் போல அதிர்ச்சியடைந்தார். அவரின் முகம் கோபத்தால் சிவந்தது, கண்களில் தீ எரிவது போல தோன்றியது. அவரின் முழு உயிரும் பயமும் கோபமும் நிறைந்தது. இரண்டு ஆண்களை பார்த்து அவர் கோபமான சிங்கம் போல கத்தி கடுமையான குரலில் கூறினார், உண்மையை தெளிவாக சொல்லுங்கள், இல்லையெனில் நான் உங்களை இந்த நொடியிலேயே உங்கள் வாழ்நாள் முழுவதும் நினைவில் வைக்கும் வகையில் தண்டிப்பேன். சொல்லுங்கள், நீங்கள் யார்? உங்கள் நோக்கம் என்ன? யார் உங்களை இங்கு அனுப்பினார்? சுல்தானின் கோபமான கோரிக்கையால் பயந்து ஆண்கள் நடுங்கத் தொடங்கினர். ஆபத்து அருகில் வந்ததை உணர்ந்து அவர்கள் இனி உண்மையை மறைக்கத் துணியவில்லை. அவர்கள் ஒப்புக்கொண்டனர், நாங்கள் யூதர்கள். மோசூல் நகரத்தின் யூதர்கள் எங்களை ஆண்டுகளாக பயிற்சியளித்தனர். எங்களை தகுதியான ஏஜென்ட்களாக தயாரித்து பெரிய தொகையுடன் இங்கு அனுப்பினர். எங்கள் பணி எந்த வழியிலும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித உடலை வெளியே எடுத்து ஐரோப்பாவின் யூதர்களுக்கு கொடுப்பதாகும். வெற்றி பெற்றால் அவர்கள் எங்களுக்கு மேலும் அபாரமான செல்வத்தை வாக்குறுதியளித்தனர். சுல்தான் கடுமையாக கேட்டார், நீங்கள் இந்த தீய திட்டத்தை எப்படி நிறைவேற்ற முயன்றீர்கள்? எந்த முறையை பயன்படுத்தினீர்கள்? தலையை தாழ்த்தி அவர்கள் பதிலளித்தனர், ஒவ்வொரு இரவும் அர்த்த இரவுக்கு பிறகு நாங்கள் சுரங்கத்தை தோண்டிக் கொண்டிருந்தோம். தோண்டிய மண்ணை தோல் பைகளில் நிரப்பி மதீனா நகரத்துக்கு வெளியே ரகசியமாக கொண்டு சென்றோம். நாங்கள் இதை அமைதியாக 3 தொடர்ச்சியான ஆண்டுகளாக செய்து கொண்டிருந்தோம்.
அவர்கள் சேர்த்தனர். நாங்கள் புனித அறைக்கு மிக அருகில் வந்தபோது ஒரு வாரத்துக்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித உடலை வெளியே எடுத்து ஐரோப்பாவின் யூதர்களுக்கு கொடுக்கலாம் என்று தீர்மானித்தோம். ஆனால் திடீரென ஒரு பயங்கர சம்பவம் நடந்தது. வானம் உடைந்து விழுவது போல தோன்றியது. பூமி பூகம்பத்தில் போல நடுங்கியது. முழு உலகமும் அழிவின் விளிம்பில் இருப்பது போல தோன்றியது. சுரங்கத்துக்குள் நாங்களின் கப்ர்களை தோண்டுவது போல தோன்றியது. அந்த பயங்கர அனுபவத்துக்குப் பிறகு நாங்கள் வேலையை நிறுத்தினோம். அவர்களின் ஒப்புதலை கேட்ட பிறகு சுல்தான் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத் அலிக்கு எல்லாம் தெளிவானது. இந்த ஏமாற்றுக்காரர்களை அத்தகைய ஒரு மாதிரியான வகையில் தண்டிக்க அவர் தீர்மானித்தார். அவ்வாறு இனி யாரும் இத்தகைய துணிச்சலை காட்டாதிருக்கட்டும். சுல்தான் மஸ்ஜிதுக்கு அருகிலுள்ள ஒரு விசாலமான மைதானத்தில் உயரமான மரப்பலகை கட்ட உத்தரவிட்டார். மதீனாவிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் அறிவிப்புகள் செய்து அனைவரும் கூடட்டும். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் மைதானத்தில் கூடினர். சுல்தான் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லா அலி இரண்டு குற்றவாளிகளையும் இரும்பு சங்கிலிகளில் கட்டி மக்கள் கூட்டத்துக்கு முன் கொண்டு வந்து அவர்கள் தயாரித்த பயங்கர சதித்திட்டத்தை வெளிப்படுத்தினார். முழு சபையும் முழுமையான அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. அவர்களின் புனித நகரத்தில் இத்தனை காலம் இத்தகைய ஒரு தீய திட்டம் நடந்து கொண்டிருந்தது என்று யாராலும் நம்ப முடியவில்லை. கோபமான மக்கள் கூட்டம் மாதிரியான தண்டனைக்காக கத்தியது. சுல்தான் பதிலளித்தார், ஆம், அவர்களின் தண்டனை அனைவருக்கும் பாடமாக இருக்கும். அவர் பெரிய அளவிலான விறகு சேகரிக்க உத்தரவிட்டார். பின்னர் இரண்டு ஆண்களையும் மரப்பலகைக்கு கீழே எரித்துக் கொன்றார். சில அறிக்கைகள் படி அந்த தீ 11 நாட்கள் தொடர்ச்சியாக எரிந்தது. அதன் பிறகு சுல்தான் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்ல அலி பெரிய செலவில் ரவுதாவுக்கு சுற்றிலும் வலுவான ஒரு தடுப்பை கட்டினார். 1000க்கும் மேற்பட்ட மவுண்டுகள் கனமான உருகிய ஈயத்தை பயன்படுத்தி அவ்வாறு இனி யாரும் இத்தகைய புனித இடத்தில் அணுக துணியாதிருக்கட்டும். அவர் அல்லாஹுக்கு ஆழமான நன்றி கூறினார், இத்தகைய உயர்ந்த சேவையின் கௌரவத்தை வழங்கியதற்கு. அல்லாஹுவிடம் உள்ள நன்றியும் பக்தியும் கொண்டு அவர் ஒரு வாரம் நீண்ட கொண்டாட்டத்தை நடத்தினார் என்று கூறப்படுகிறது. சுல்தான் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத் அல்லா அலி இறந்தபோது அவரின் விருப்பத்தின்படி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித ஓய்விடத்துக்கு மிக அருகில் அடக்கம் செய்யப்பட்டார். புனித மதீனா பூமியை சந்திக்க அல்லாஹூ நமக்கு பாக்கியம் வழங்கட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.